Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னையில் இருக்கிற திருமலா பால் நிறுவனத்தில் 45 கோடி ரூபாய் மோசடி செய்ததா சொல்லி அந்த நிறுவன மேலாளர் மேலே புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவர் தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டவரோட அந்த 2 கைகளும் பின்னாடி கட்டி இருந்ததுனால இது தற்கொலையா இல்லை கொலையான்னு பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பியிருக்கு. இது கொலையா இல்லை தற்கொலையா, விசாரணை என்ன சொல்கிறது பார்க்கலாம் இந்த தொகுப்பில். இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் ரொம்ப பிரபலமான தனியார் பால் நிறுவனமான திருமலா பால் நிறுவனம் சென்னை மாதவரம் பொன்னியம்மன் மேட்டு பகுதியில் செயல்பட்டு வருது. இந்த நிறுவனத்தில் சென்னை புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் பிரிட்டானியா நகர் முதல் தெருவில் வசிச்சுட்டு வர 37 வயதான நவீன் பஞ்சலால் அப்படிங்கிறவர் கடந்த 3 வருஷமா மேலாளராக ஒர்க் பண்றார். இவரோட சொந்த ஊர் ஆந்திர மாநிலம் கிருஷ்ணா மாவட்டம். திருமலா பால் நிறுவனம் இந்த நிறுவனத்தோட வருடாந்திர வரவு செலவு கணக்குகளை அந்த நிறுவன அதிகாரிகள்லாம் கிராஸ் செக் பண்ணியிருக்காங்க. அப்போ 45 கோடி ரூபாய் கையாடல் செய்யப்பட்டிருக்கிறத நிறுவன அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறாங்க. இது தொடர்பா திருமலா பால் நிறுவனத்தோட சட்ட ஆலோசகர் கொளத்தூர் துணை கமிஷனர் பாண்டியராஜன்ட்ட ஒரு புகார் கொடுக்கிறார். இந்த புகார் சம்பந்தமா இது குறித்து தனிப்படை ஒன்று அமைக்கப்படுது. அந்த தனிப்படை போலீசார் பால் நிறுவனத்தோட மேலாளரான நவீனை கான்டாக்ட் பண்ணி விசாரணைக்காக கூப்பிடுறாங்க. அப்ப முதல்ல மறுத்தவர் அதுக்கப்புறமா அந்த 45 கோடி ரூபாய் கையாடல் செஞ்சதை ஒத்துக்கிறார். அது மட்டும் இல்லாம நவீன் அந்த பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இணைப்பை துண்டிக்கிறார். இந்த நிலையில நவீன் தற்கொலை செஞ்சுக்க போறதா தனக்கு மின்னஞ்சல் அனுப்புனதா அவரோட சகோதரி மாதவரம் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதன் பேர்ல தேடின காவல்துறையினர் அவர் தங்கியிருந்த வீட்டில் போய் பார்க்குறாங்க. நவீன் அங்கே இல்லாததுனால பிரிட்டானியா நகர்ல நவீன் வாங்கியிருந்த ஒரு வீட்டுக்கு வெளியில இந்த கட்டுமான பொருட்கள்லாம் சேமிச்சு வச்சுக்கிற ஒரு குடிசையில தூக்கு போட்ட நிலையில அவரோட உடலை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அந்த உடலை கைப்பற்றி உடற்கூறாய்வுக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முதற்கட்ட விசாரணையில நவீன் திருமணமாகாதவர் அப்படிங்கிறதும் பணம் கையாடல் செஞ்ச விவகாரம் பால் நிறுவனத்துக்கு தெரிஞ்சிட்ட நிலையில போலீஸ்லையும் புகார் செஞ்சுட்டாங்க. தன்னை போலீசார் எப்படியாவது கைது செஞ்சிருவாங்களோன்னு பயந்து போன நவீன் தற்கொலை முடிவு எடுத்திருக்கலாம் அப்படின்னு போலீசார் நடத்தின விசாரணையில சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புழல்ல சுமார் 4 கிரவுண்ட் அளவுல சொந்தமா இடத்த வாங்கி வச்சிருக்கிறதும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு கார்களை வாங்கி வச்சிருக்கிறதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேற்கொண்டு இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு பண்ணி பணம் கையாடல்ல வேற யாருக்காவது தொடர்பு இருக்கா அப்படின்னு விசாரிச்சுட்டு வராங்க. கைகள் கட்டப்பட்ட நிலையில அவரோட உடல் மீட்கப்பட்டதுனால அவரோட மரணம் சந்தேக மரணம்னு சொல்லி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நவீனோட இந்த விவகாரத்துல சென்னையில இருக்கிற ஒரு போலீஸ் துணை கமிஷனர் ஒருத்தருக்கு தொடர்பு படுத்தி சமூக வலைதளங்கள்ல பல்வேறு தகவல்கள் வந்துட்டு இருக்கு.
விசாரணைங்கிற பெயர்ல நவீன் கடுமையா தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த விவகாரம் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருணுக்கு போன நிலையில மேற்கு மண்டல இணை கமிஷனர் முழுமையா இது பற்றி விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டிருக்கார். விசாரணையோட முடிவுல தான் யாருக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு தெரிய வரும். அதே மாதிரி அந்த 45 கோடி ரூபாய் பணம் எங்க இருக்கு அப்படின்ற கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு. அது பற்றியும் ஒரு பக்கம் விசாரணை நடந்துட்டு இருக்கு. நவீன் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திருமலா பால் நிறுவன அதிகாரிகள் மற்றும் தன்னோட சகோதரிக்கு மின்னஞ்சல் மூலமா ஒரு கடிதம் ஒன்று அனுப்புறார். அந்த கடிதத்துல அதிகாரி நரேஷ் மற்றும் முகுந்தன் இந்த 2 பேரும் மோசடி செஞ்ச பணத்தை நீ திருப்பி கொடுத்தாலும் நீ ஜெயிலில் தான் இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. இதனால நான் பயந்து போய் இந்த தற்கொலை செய்ய முடிவெடுத்திருக்கேன். போலீஸ்ல அவங்க புகார் கொடுக்க முடிவெடுத்ததுனால என்னோட எதிர்காலத்தை நினைச்சு பயந்து தான் இந்த முடிவுக்கு வந்தேன். என்னோட தற்கொலைக்கு திருமலா பால் கம்பெனி நிர்வாகம் தான் காரணம். கையாடல் சம்பந்தமா வெளியே தெரிஞ்ச உடனேயே நான் அந்த பிரச்சனையை சரி செஞ்சிடறதா சொல்லி முதற்கட்டமாக ஜூன் 26ஆம் தேதி அன்னைக்கு 5 கோடி ரூபா பணத்தை நான் திருப்பி கொடுத்தேன். 3 மாசத்துல மீதம் இருக்கிற தொகையை செலுத்திடுறதா சொல்லியிருந்தேன். இந்த மோசடி சம்பவத்துல எனக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கு, வேற யாருக்குமே தொடர்பு இல்லை. பணம் கைமாறப்பட்ட 4 வங்கி கணக்குகள்லேருந்தும் எனக்கு அந்த மொத்த பணமும் என்னோட அக்கௌண்ட்டுக்கு தான் வந்திருக்கு. வேற யாரும் இந்த மோசடியில ஈடுபடலை. பால் நிறுவனம் என்னோட பாஸ்போர்ட், சொத்து ஆவணங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கு. ஆனா அதுக்கான அத்தாட்சியம் கூட என்கிட்ட எதுவும் கொடுக்கல. இந்த சம்பவம் தொடர்பாக ஒப்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியும் அதை கேட்காம பால் நிறுவனம் தொடர்ந்து எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே வந்துச்சு. இப்போ என்னோட கடைசி முடிவை நான் எடுத்துட்டேன். என்னோட சடலத்திலேருந்து இந்த பணத்தை வாங்கிக்கங்க. உங்களால் எதையுமே இப்போ மீட்க முடியாது. அலுவலகத்தோட வாசல்ல என்னோட சடலத்தை வச்சு உங்கள் பணத்தை வசூல் பண்ணிக்கங்க. பால் நிறுவனத்தில் பல மோசடிகள் நடந்துட்டு வருது. என்னோட இறப்பு உங்கள் சாம்ராஜ்யத்தையே விரைவில் அசைச்சு பார்க்கும் அப்படின்னு அந்த மின்னஞ்சல்ல சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிறுவன அதிகாரிகள் குடும்பத்தினரோட சில பெயர்களையும் குறிப்பிட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காரு அந்த மின்னஞ்சல் கடிதத்தில். இது சம்பந்தமா சென்னை பெருநகர போலீஸ் சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில நவீன் மேல கடந்த மாதம் 25ஆம் தேதி கொடுத்த அந்த புகார் தொடர்பா விசாரணை எதுவுமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணல. நவீன் கடந்த 9ஆம் தேதி அன்னைக்கு மாலை தன்னோட சகோதரி மற்றும் திருமலா பால் நிறுவனத்துக்கு அனுப்புன அந்த மின்னஞ்சல்ல காவல்துறை பற்றி எந்தவித குற்றச்சாட்டையுமே அவர் தெரிவிக்கல அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றார். இந்த சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் சில பேர் அவரோட தற்கொலையில கொளத்தூர் காவல் மாவட்ட துணை கமிஷனரை தொடர்புபடுத்தி செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறதுனால இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை அளிக்கணும்னு சொல்லி அந்த பொறுப்பை பெருநகர மேற்கு மண்டல இணை கமிஷனர் திசா மிட்டல் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விசாரணையில தான் நவீன் தற்கொலை சம்பவத்துல 4 முக்கியமான கேள்விகளுக்கு பதில் கிடைக்கணும். 1, கடந்த மாதம் 25ஆம் தேதி கொடுக்கப்பட்ட புகார்ல எந்த விசாரணையுமே நடத்தப்படலை அப்படின்னு சொல்ற சென்னை பெருநகர போலீஸ் சார்பில் வெளியிட்ட அந்த அறிக்கை, புகார் கொடுத்தும் விசாரணை நடத்தப்படலை அப்படின்னு சொல்றது உண்மையா?
2, நவீன் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட சகோதரிக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாமல் மெயிலில் தகவல் தெரிவித்தது ஏன்? 3, நிறுவனத்துக்கு அனுப்பின அந்த மெயிலில் கையாடல் செய்யப்பட்ட அந்த மொத்த தொகையுமே என்னோட அக்கௌண்ட்டுக்கு தான் வந்துச்சு, இதில் யாருக்குமே தொடர்பு இல்லை அப்படின்னு அனுப்பின அந்த மின்னஞ்சல் உண்மையாகவே நவீன் அனுப்புனது தானா அப்படிங்கிற கேள்வி. 4, தற்கொலை செஞ்சுக்கிட்ட நவீனோட 2 கைகளும் பின்னாடி கட்டப்பட்டிருந்ததோட பின்னணி என்ன? போலீசார் தற்போது நடத்திக்கிட்டு இருக்க இந்த விசாரணையில இந்த 4 கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிட்டாலே நவீன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரா இல்லை கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சிடும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.